அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஐ ஸ்ரீ பவானி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் சண்முகா நடுநிலை பள்ளி, ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டம். நான் இப்பொழுது இரண்டு அதிகாரங்களை கூற வந்துள்ளேன். திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரம் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாட்டல் அரிது. அறாஅழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தார் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான் சிறப்பு அதிகாரம் இரண்டு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விறுநீர் வீறுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைக்காம் அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மிக் குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. நன்றி, வணக்கம்.